இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது ஆமைகள், அவர்களைப் பற்றி அறிந்து கொள்வோம். நான் உங்கள் தோழன் உதயா. தாய்மொழியம் தமிழுக்கும் தமிழ் இறைவன் முருகனுக்கும் தமிழ் உறவுக்கும் பிற உறவுக்கும் வணக்கம். ஆமை ஊர்வன இனத்தைச் சேர்ந்த ஒரு விலங்கு ஆகும். இவை நீரிலும் நிலத்திலும் வாழவல்ல இரு வாழ்விகளாகும். நிலத்தில் வாழும் ஆமைக்கு கால்களில் நகங்கள் அமைந்திருக்கின்றன. ஆமை தரையில் நடக்கும் வேகம் மணிக்கு சுமார் 70 மீட்டர். கடலில் வாழும் ஆமை வகைகளின் கால்களே துடுப்பு போன்று அமைந்திருக்கும். கடல் ஆமை ஒரே சமயத்தில் 200 முட்டைகளிடும். இதன் உடல் ஓட்டினால் மூடப்பட்டதாக இருக்கும். உலகில் ஏறத்தாழ 300 வகையான ஆமை இனங்கள் உள்ளன. இவற்றில் சில இனங்கள் அழிவை எதிர்கொள்கின்றன. கடலாமைகள் ஒப்பீட்டளவில் பெரியவை. தோல் முதுகு கடலாமை என்ற ஆமையினம் 900 கிலோகிராம் நிறை வரை வளர்கிறது. பொதுவாக உயிரினங்களில் ஆமைகளுக்கு நீண்ட ஆயுள் உள்ளது. அதன் இதயம் மிகவும் நிதானமாக துடிப்பதே அதன் நீண்ட ஆயுளுக்கு காரணமாக அமைகிறது. ஆமைகள் சராசரியாக 150 ஆண்டுகள் வாழக்கூடியவை. இந்நிலையில் புனித ஹெலனா தீவில் வசிக்கும் ஆமை ஒன்று சமீபத்தில் 191வது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளது. இதன் பெயர் ஜானதன் ஆகும். இதன் உண்மையான வயது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஆமைகள் பல மனிதர்களால் செல்லப்பிராணிகளாக வளர்க்கப்படுகின்றன. நெகிழி கண்டுபிடிப்பதற்கு முன் ஆமையோடு கண் கண்ணாடியின் சட்டகம் செய்ய பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. சில நாடுகளில் ஆமைகள் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. உணவுக்காகவும் ஆமைகளின் முட்டைகளுக்காகவும் ஆமைகள் வேட்டையாடப்பட்டன. ஆமைகள் குளிர் இரத்த விலங்குகளாகும். அதாவது இவற்றின் உடல் வெப்பநிலையை சூழலுக்கு ஏற்ப இவற்றால் மாற்றிக்கொள்ள முடியும். சொர்க்கமும் பூமியும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இந்த தத்துவத்தின் குறியீடாக சொல்லப்படும் பிராணி ஆமை. ஆமையின் ஓடு சொர்க்கத்தின் அடையாளமாகவும் அதன் கீழுள்ள உடல் பூமியின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஆமை வீட்டிற்குள் நுழையக்கூடாது என சொல்லும் பழமொழி ஒருபுறம் இருக்க, ஆமை உருவத்தை வீட்டில் வைப்பது நல்லது என்று ஒரு கூற்றும் உண்டு. ஆமைகளின் வாழ்நாள் மிகவும் நீண்டது என்பதால் ஆமையின் உருவத்தை வீட்டில் வைப்பதால் வீட்டில் உள்ளவர்களின் ஆயுள் காலம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. ஆமைகள் மிக மெதுவாக நகரும் தன்மை கொண்டவை. ஆமைகளில் 350க்கும் மேற்பட்ட இனங்கள் அல்லது வகைகள் உள்ளன. ஆமைகள் புழுக்கள், நத்தைகள், பூச்சிகள், ஜெல்லி மீன்கள் மற்றும் மட்டி ஆகியவற்றை உண்ணும். பல ஆமைகள் தாவரங்களை மட்டுமே உண்கின்றன. ஆமைகள் கொழுப்பு வடிவத்தில் உணவை சேமிக்க முடியும். சில ஆமைகள் தண்ணீரையும் சேமிக்க முடியும். அவர்கள் சாப்பிட அல்லது குடிக்க எதுவும் இல்லாமல் நாட்கள் அல்லது வாரங்கள் கூட வாழலாம். ஆமைகள் டெஸ்டுடின்ஸ் வரிசையின் ஊர்வன. முக்கியமாக அவற்றின் விலா எலும்புகளிலிருந்து உருவாக்கப்பட்ட சிறப்பு ஷெல் மூலம் வகைப்படுத்தப்படுகின்றன. ஆமை வகைகளிலே மிக அழகானவை என அறியப்படுவது நட்சத்திர ஆமைகள். ஆமை மேலோடு, கீழோடு ஆகிய இரண்டு பாகங்களாக உள்ளது. எலும்புப் பொருட்களாலான இந்த ஓடுகள் ஆமையின் உடலின் பக்கவாட்டில் இணைந்துள்ளன.
இது ஆமையின் உடலுடன் ஒட்டியுள்ளதால் சில உயிரினங்கள் தங்கள் தோலை உரிப்பது போல ஆமையினால் இந்த ஓட்டிலிருந்து வெளிவர முடியாது. தலையை ஆமைகள் எவ்வாறு உள்ளிழுக்கின்றன என்பதைப் பொறுத்து அவை இரண்டு வகையாக பிரிக்கப்படுகின்றன. கழுத்தை நேர்பின்னே இழுத்துக் கொள்பவை ஒரு வகையாகவும், தலையை திருப்பி பக்கவாட்டில் வைத்து இழுத்துக் கொள்பவை இரண்டாவது வகையாகவும் கூறப்படுகின்றன. நில ஆமைகளின் கண்கள் கீழே எதிரில் உள்ள பொருட்களை பார்க்கும் வகையிலும், நீர் ஆமைகள் சிலவற்றின் கண்கள் தலையின் மேற்பக்கத்திற்கு அருகிலும் உள்ளன. கடலாமைகளின் கண்களுக்கு அருகில் கண்ணீர் சுரப்பிகள் உள்ளன. இவை ஆமைகள் குடிக்கும் நீரில் உள்ள மிகையான உப்பினை வெளியேற்ற உதவுகின்றன. இவற்றுக்கு பற்கள் இல்லை, எனினும் வலுவான அலகும் தாடைகளும் உண்டு. ஆமைகள் டெஸ்டுடின்ஸ் வரிசையின் ஊர்வன. முக்கியமாக அவற்றின் விலா எலும்புகளிலிருந்து உருவாக்கப்பட்ட சிறப்பு ஷெல் மூலம் வகைப்படுத்தப்படுகின்றன. மிகச்சிறிய ஆமையாக கருதப்படும் ஸ்டிங்காட் ஆமையானது வடகிழக்கு அமெரிக்காவில் உள்ளன. மற்ற 5 வகை ஆமைகள் இந்திய கடற்பகுதியில் வாழ்கின்றன. பேராமை, சித்தாமை, அழுங்காமை, தோணி ஆமை, பெருந்தலை ஆமை என்பவை அவற்றின் பெயராகும். ஆமைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் இனத்தைச் சேர்ந்தது. கடலில் வாழும் பெண் ஆமைகள் கருத்தரித்ததும் கடற்கரையை நோக்கி கூட்டமாக பயணிக்கத் துவங்கும். கரையை அடைந்ததும் மண்ணில் குழி தோண்டி முட்டைகளை இட்டுவிட்டு சென்று விடுகின்றன. ஒரு கடல் ஆமையும் 200 முட்டைகளை ஒரே சமயத்தில் கூட இட்டுவிடும். கடல் ஆமைகளில் 6 வகை மிகவும் பிரசித்தி பெற்றவை. பெருந்தலை ஆமையை தவிர மற்ற வகை ஆமைகள் மட்டுமே இந்திய கடற்கரை பகுதியில் முட்டையிடும். நவம்பர், ஏப்ரல் இவை முட்டையிட ஏற்ற காலமாகும். இதில் சித்தாமைகள் அதிக அளவில் முட்டையிடும். இவை இந்திய கிழக்கு கடற்கரை பகுதியான ஒரிசாவின் கஹிர்மாதா, ருசிகுல்யா, தேவி ஆற்று முகத்துவாரத்தில்தான் முட்டையிடுகின்றன. இதற்காக ஆண்டுக்கு 6 லட்சம் சித்தாமைகள் தமிழகம், ஆந்திர கடலோரப் பகுதியை கடந்து செல்கின்றன. பயணத்தின் வழியிலும் முட்டையிடும் பழக்கம் கடல் ஆமைகளுக்கு உண்டு. ஆமைகள் தான் முட்டையிட்ட கடற்கரைக்கே ஒவ்வொரு இனப்பெருக்க காலத்திலும் வந்து முட்டையிடும். அது மட்டுமன்றி முட்டையிலிருந்து குஞ்சு ஆகி வளர்ந்து பெரிய ஆமையானதும் அவையும் தான் பிறந்த அதே கடற்கரைக்கு வந்து முட்டையிடுவதை வழக்கமாகக் கொண்டிருக்கின்றன. முட்டையிட்டு அதை பாதுகாப்பாக கடற்கரையோர மணலுக்குள் மூடி வைத்துவிட்டு தாய் ஆமைகள் திரும்பியதும் அந்த முட்டைகள் சுமார் 60 நாள்கள் அடையில் இருக்கும். அந்த இடத்தின் தட்ப வெப்பத்தைப் பொறுத்து இந்த நாள்களின் எண்ணிக்கை மாறுபடலாம். தனிமையில் நடக்கும் இந்த வாழ்வியல் போராட்டத்திலிருந்து வென்று கடலை நோக்கிய பயணத்தைத் தொடங்குகின்றன. ஆண் ஆமைகளைப் பொறுத்தவரை அதுவே முதலும் கடைசியுமான நிலப்பயணம். ஆனால் பெண் ஆமைகளைப் பொறுத்தவரை சில வருடங்களுக்குப் பிறகு ஒவ்வொரு இனப்பெருக்க காலத்திலும் அவை அதே கடற்கரைக்கு வந்து செல்லும். ஆமைகள் பெரும்பாலான நேரம் நீருக்கடியில் இருந்தாலும் மூச்சு விடுவதற்காக அவை நீருக்கு மேலே அவ்வப்போது வந்தாக வேண்டும். இனத்தைப் பொறுத்து ஒரு ஆமையால் 1 நிமிடம் முதல் 1 மணி நேரம் நீருக்கடியில் இருக்க முடியும். ஆமைகள் பருவம் அடைய பல ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றன. மேலும் இவை சில ஆண்டுகளுக்கு ஒருமுறைதான் முட்டையிடுகின்றன.
ஆண்டுதோறும் முட்டையிடுவதில்லை. சில ஆமையினங்களில் சுற்றுச்சூழல் வெப்பம் முட்டையில் இருக்கும் கருவின் பாலினத்தை முடிவு செய்கிறது. வெப்பம் மிகுந்திருப்பின் பெண் ஆமையும் குறைந்திருப்பின் ஆண் ஆமையும் பிறக்கின்றன. ஆமையின் உடல் உறுப்புகள் அவ்வளவு சீக்கிரம் பழுதாவது இல்லை என ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். நூறாண்டுகளான ஆமைகளின் ஈரல், நுரையீரல், சிறுநீரகம் ஆகியவற்றை ஆராய்ந்ததில் அவை இளம் ஆமைகளின் உறுப்பைப் போலவே இருந்துள்ளது. இதனால் மரபணு ஆய்வாளர்கள் நீண்ட வாழ்நாளைப் பற்றி அறிந்து கொள்ள இவற்றின் மரபணுக்களை ஆராய்ந்து வருகின்றனர். ஆமைகள் பல்லுயிர் ஆதார உயிரினமாக பார்க்கப்படுகின்றன. அதாவது ஆமைகள் அழிக்கப்பட்டாலோ எண்ணிக்கையில் மிகவும் குறைந்தாலோ அந்தச் சூழல் மண்டலமே நிலைகுலைந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆமைகள் இருந்தால்தான் கடல் சூழல் மண்டலம் ஆரோக்கியமாக விளங்க முடியும். இவற்றின் சுற்றுச்சூழல் சேவைகள் எண்ணில் அடங்காதவை. கண்ணுக்குத் தெரியாத கடல்களில் தனிமையில் வாழும் ஆமைகள் நமது சுற்றுச்சூழலுக்கும் உணவு பாதுகாப்புக்கும் இவ்வளவு நன்மைகளை செய்யும்போது நாம் அவற்றை பாதுகாக்க ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தப்படும் நெகிழிகளை கடலுக்குள் கொட்டாமல் இருக்க வேண்டியது அவசியம். நன்றி.